ஈரோடு பழைய பாளையத்தில் நவீன உபகரணங்களுடன் கூடிய உடற்பயிற்சி கூடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பாடி பில்டிங் மிஸ்டர் யுனிவர்சல் பட்டம் வென்ற கார்த்திகேஸ்வர் கலந்து கொண்டு உடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு கார்த்திகேஸ்வர் பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், பாடி பில்டிங் பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் உயிரிழப்பிற்கு காரணம் அவர்களது தனிப்பட்ட பிரச்சனை உணவு முறை மற்றும் ஓய்வின்மை தான். சமூக வலைத்தளங்களில் வரும் செய்திகளை பார்த்து பயிற்சி செய்வதும் தவறானது. முறையான உணவு மற்றும் தேவையான அளவிற்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற விளையாட்டுகளுக்கு அரசு வேலை வாய்ப்பில் ஒதுக்கீடு வழங்குவது போல் பாடி பில்டிங் பயிற்சிக்கும் ஒதுக்கீடு வழங்கினால் போதை பழக்கத்தில் உள்ள இளைஞர்கள் பாடி பில்டிங் பயிற்சிக்கு வர வாய்ப்புள்ளது. எனவே அரசு வேலைகளில் பாடி பில்டிங் பயிற்சிக்கும் இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றார்.
என் பேர் கார்த்திகேஸ்வர். ஆஹ் நம்ம தமிழ்நாடு ஆஹ் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு மிஸ்டர் யூனிவர்ஸ் பட்டத்தை நான் வென்றிருக்கேன். இந்தியாவோட யங்கஸ்ட் மிஸ்டர் யூனிவர்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஈரோடு மாவட்டத்தில் மெட்டா ஹியூமன்ஸ் செகண்ட் பிரான்ச் ஓப்பனிங் நான் வந்திருக்கேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து ஈரோடு மாவட்டத்தில் வந்து ஒன் ஆஃப் the premium செட்டப்பில் ஜிம் வந்து பண்ணியிருக்காங்க. வெல்கார். ஸோ அவங்களோட டாப் எண்ட் மாடல் எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே இங்கே வந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவே அட்வான்ஸ் டெக்னாலஜியோட எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அப்கமிங் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபிட்னஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப வந்து தேவைப்படுது. ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் ஒரு வியாதியை வந்து வரவிடாமல் இருக்கிறதுக்கும் ஃபிட்னஸ்ங்கிறது மஸ்ட்டாக இருக்குது. பாடி பில்டிங் பண்ணுறவங்க மட்டும் கிடையாது. ஸோ வந்து ஃபிட்னஸ்ங்கிறது என்னென்னா எல்லாருக்குமே தேவைப்படுது. நம்ம- நம்ம ஃபிட்டாக இருக்கணும் தாண்டி ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு ஃபிட்னஸ் தேவைப்படுது. நம்ம லைஃப்பில் வந்து மணி சேவ் பண்ணுறோமோ இல்லையோ, எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தை சேவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த மணியை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால் ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து இன்றைக்கி க்ரோவிங்கில் வந்து ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ப்ரீமியம் செட்டப்பில் பா பார்த்தீங்கன்னா இந்த ஜிம் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஃபிட்னஸ்ங்கிறது எல்லாருக்குமே தேவைப்படுது, வந்து பார்க்கணும்.